கொங்கு நாடு சைடு எல்லா வீட்லேயும் ரொம்ப பிடிச்ச ஒரு கம்ஃபர்ட் ஃபுட்னா அது அரிசி பருப்பு சாதம் தாங்க. ரொம்ப ஜாஸ்தியான இன்க்ரீடியன்ஸ்லாம் இல்லாமல் சட்டுன்னு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Spice and Curry Tamil. அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 1 கப்பு கிச்சிலி சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப்பு துவரம்பருப்பு சேர்த்து தண்ணி விட்டு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா சூடானதும் இதில் தாளிப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாற ஆரம்பித்ததும் 6லேருந்து 8 பல்லு பூண்டை ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்த்துக்கலாம். பூண்டு ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டோட பச்சை வாசனை போனதும் இது கூட 2 பழுத்த தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெந்து நல்லா மசிஞ்சு வந்ததும் இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மசாலா ஒரு தடவை நல்லா கலந்த பிறகு இது கூட நம்ம ஊற வச்சிருக்க அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு கூட மசாலா நல்லா கோட்டாகிற அளவுக்கு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1 கப்பு அரிசி அரை கப்பு துவரம் பருப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதும் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் 4 விசிலுக்கு குக் பண்ணிக்கலாம்.
4 விசில் வந்து ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கடைசியாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து சர்வ் பண்ணிங்கன்னா சுட சுட சூப்பராக அரிசி பருப்பு சாதம் உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு இது கூட உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா கீழே காமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஹெல்தி ரெசிபிஸ் நிறைய தெரிஞ்சுக்க Spice and Curry Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.